ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ஓட்டிங் அனாலிசிஸில் என்னென்னலாம் வந்து சேஞ்சஸ் இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து முத்துக்குமரன் அவர்களுடைய கேம் முடிஞ்சுச்சு. ஸோ சீக்கிரம் ஏதாவது வந்து பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரெண்டு பேர் வீட்டில் பேசிகிட்டு இருக்காங்க லைவ்ல. அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு தகவல். மற்றபடி வேறு எதுல பிக் பாஸ் வந்து ரஞ்சித்துக்கு ஒரு பாராட்டு தெரிவிச்சிருக்காரு. அது என்ன அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ பிக் பாஸில் லைவ் ஸ்ட்ரீமிங்கில் ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்தது. அதாவது டெவில் டாஸ்கில் வரிசைப்படுத்திட்டாங்க. ஸோ நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம் அதை பற்றி, இருந்தாலும் இன்னொரு தடவை சொல்லிடுறேன் வேகமாக. ஃபஸ்ட் இடத்தில் மஞ்சரி, செகண்ட் இடத்தில் ஜாக்கு, மூணு முத்து, நாலு நம்ம தீபக், ஐந்து சௌந்தர்யா, ஆறு சாச்சனா, ஏழு அருண், எட்டு தர்ஷிகா, ஒம்பது ராணவ். ஸோ இதுதான் வந்து ஆர்டர். ஆர்டர் வந்து நல்லா தான் இருக்குது அப்படின்னாலும் ரோஸ்டிங் இந்த டெவிலா வந்து ஆக்குறதுக்கு எல்லாம் பண்ணுவாங்கல்ல, அந்த ரோஸ்டிங்கே சரியில்லைங்க. நானும் பார்த்துட்டே இருந்தேன், என்னடா பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி. கடைசி ரஞ்சித்து ஆனந்தி தான் ஓரளவுக்கு சூப்பராக பண்ணாங்க. அதில் ரஞ்சித் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக காமெடி அப்படின்ற பேர் நிறைய பண்ணார். அது பண்ணோடனே பிக் பாஸே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பாராட்டி, பரவாயில்லப்பா இதுதான் மக்கள் பார்க்கணும்னு எதிர்பார்த்தாங்க உங்ககிட்ட இருந்து, அட்லீஸ்ட் ஒரு அறுபது நாளுக்கு அப்புறம் நீங்கள் ஓப்பன் அப் பண்ணீங்களே அது வரைக்கும் சந்தோஷம் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் வந்து ஒரே போடா போட்டு விட்டாரு. ரஞ்சித் நெகிழ்ந்து போயிட்டார். எல்லாரும் பாராட்டுறாங்க வந்து ரஞ்சித்தை சூப்பராக பண்ணுறீங்க சார் அப்படி இப்படின்றாங்க. அவருக்கு வந்து தாங்க முடியல. இதுதான் ஒரிஜினல் ரஞ்சித்தா இல்லை இனிமேல் வெடிப்பாரா அப்படிங்கிறத நம்ம வந்து நாளைக்கு பொறுத்து இருந்து பார்த்தீங்கன்னா, ஏஞ்சல் இருக்காரா, பசங்க வந்து பார்த்தீங்கன்னா நேற்று என்ன பேச்சு பேசணுமா அவனே வாடா குத்துறேன் குத்துறேன்னு சொல்லி குத்தி விட்டாங்கன்னா ஒரு வெடி வெடிப்பாரா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஸோ இதுதான் ரஞ்சித்தோடைய நிலைமை. ஸோ சும்மாவே ஓட்டு வர ரஞ்சித்துக்கு இந்த பர்ஃபார்மன்ஸ்லாம் டிவியில் ஏறாச்சுன்னா கண்டிப்பாக ஓட்டு வந்து நாளைக்கு இன்க்ரீஸ் ஆயிரும். இந்த வாரம் வெளியேறுவது கடினமாயிரும். அதனால தான் சொல்கிறேன். அடுத்து முத்துவோடைய ஆட்டம் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் ஃபீல் பண்ணுறாங்க. என்னென்னா இந்த குரூப்ல இருந்து இண்டிவிஜுவலாக மாறின பிறகு நம்மளே சொல்லியிருந்தோம் முத்துவோடைய ஆட்டம் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக டிக்ளைன் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. பட் இருந்தாலும் அவருக்கான ஸ்பேஸ், அவர் என்ன பேசுறது, அடித்து பேசுறது, இந்த மாதிரி எதுவுமே இருக்க மாட்டேங்குது. அந்த முதல் நாலு வாரம் அஞ்சு வாரத்தில் முத்துக்குமரன் இருந்த அந்த வேகம் அப்படிங்கிறது டிக்ளைன் ஆகிடுச்சு. இந்த மூணு வாரம் அதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். ஸோ முத்துவோடைய ஃபேனாக இருந்தீங்கன்னா உங்களால் அக்செப்ட் பண்ண முடியாது. பட் நார்மலாக நான் ரிவ்யூவராக பார்க்குறப்ப கொஞ்சம் அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் அது ஓட்டில் ஏதாவது இம்பாக்ட் ஆயிருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஸோ என்ன சொல்ல வராங்கன்னா, முத்துக்குமரன் வந்து குரூப்பில் வந்து ஐடியா கொடுக்கறதுக்கு யூஸ் ஆனார். இப்போ இண்டிவிஜுவல் ஆன பிறகு அவர் தடுமாறுறார், எங்கே போகிறது என்ன அப்படின்னு சொல்லி. ஏன்னா தனியாக குரூப்பாக ஆடிட்டு இருந்த ஒருத்தர் தனியாக ஆடுறதுக்கான அந்த ஒரு ஸ்பேஸே இல்லாதனால கொஞ்சம் இதாக இருக்கார். ஏன்னா இப்போ கூட அவரை நம்பி அந்த எழுதுறதுக்கு கிராசரிஸ்லாம் கொடுக்குறாங்க, ப்ளஸ் ஏதாவது முடிவு எடுக்கும்போது மட்டும் அவரை கூப்பிட்டு யூஸ் பண்ணிக்கிறாங்க தவிர அவருக்கான அந்த ஒரு ஸ்பேஸ் ஒரு ப்ரொமோ கட்டில் வரமாட்டார் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. அது மாதிரி நடக்குது. ஆனந்தியும் மஞ்சரி நல்லா ப்ரெடிக்ட் பண்ணுறாங்க. அவன் வந்து ஓப்பன் அப் பண்ணணும், நானும் சொல்ல போகிறேன். மஞ்சரி சொல்கிறாங்க, எம்மா கடைசி சொல்லிருமா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. பட் அது முத்துக்குமரனுக்கே தெரிஞ்சிருச்சு கொஞ்சம், ஓகே கொஞ்சம் வேறு மாதிரி மாற்றணும் ஸோ அது வந்து கண்டிப்பாக அந்த ஏஞ்சல்ஸ் அண்ட் டெமான்ஸ் டாஸ்கில் முத்துக்குமரன் வந்து கொஞ்சம் ஷைன் ஆவார் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். ஓகேவா? அடுத்து ரஞ்சித்துக்கு பிக் பாஸ் பாராட்டு நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். அதுக்கடுத்து இந்த ஓட்டிங் அனாலிசிஸ் தான். ஸோ முத்துக்குமரன் முதலிடம், எழுபத்தி நான்காயிரம் ஓட்டுகள். கிட்டத்தட்ட சௌந்தர்யாவுக்கும் அவருக்கும் டிஃப்ரென்ஸ் வந்து முப்பதாயிரம் போயிடுச்சு. நேற்று பத்தாயிரத்துலேருந்து டிஃப்ரென்ஸ் முப்பதாயிரம் போயிடுச்சு. அதுவும் இந்த வட்டம் சீக்கிரமாக ஒரு லட்சத்தை நெருங்கக்கூடிய போட்டியாளராக முத்துக்குமரன் இருக்கார் அப்படிங்கிறத பார்க்க முடியுதுங்க. ஏன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இவ்வளோ தூரம் வந்து எப்படி ஆ நம்ம யோசிக்க முடியாத ஒன்று இருக்குல்ல, இதில் ஒரு மேஜிக் இருக்குது பார்த்தீங்களா? ஆ நேற்று தான் பத்தாயிரம் சொல்லிட்டு இருந்தேன், எனக்கு முப்பதாயிரம் ஓட்டு, முப்பத்தி நாலாயிரம் ஓட்டு ஏறிடுச்சு. அடுத்து சௌந்தர்யாவுக்கும் ராணுவுக்கும் இருபத்தி பதினஞ்சாயிரம் ஓட்டு டிஃப்ரென்ஸ், நாற்பதாயிரம் சௌந்தர்யா, ராணுவ இருபத்தஞ்சாயிரம். ஓகேங்களா? ஜாக்லின் வந்து இருபத்தி நாலாயிரம், சத்யாவுக்கு வந்து பதிமூணாயிரம் ஓட்டு. சத்யாவுக்கு யார் தான் ஓட்டு போடுறாங்கிறது எனக்கும் தெரியும். அடுத்து ரயானுக்கு பன்னெண்டாயிரம் ஓட்டு வந்திருக்கு, பரவாயில்ல. சௌந்தர்யா இருந்தப்போ கூட ஓரளவுக்கு டீசெண்டாக வருது. பவித்ராவுக்கு பதினோராயிரம் ஓட்டு, மஞ்சரிக்கும் பதினோராயிரம் ஓட்டு, நம்ம ரஞ்சித்துக்கு பத்தாயிரம் ஓட்டு ஆயிடுச்சு. ஸோ மேபி இந்த எபிசோட் வந்தப்போ ரஞ்சித்துக்கு ஓட்டு கொடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ தர்ஷிகா ஒன்பதாயிரத்தி இரநூறு, சாச்சனா எட்டாயிரத்தி நூறு, ஆனந்தி எட் ஆறாயிரத்தி எழுநூறு. ஸோ டபுள் எவிக்ஷன்னாலும் சாச்சனா வந்து போகிறது கஷ்டம்தான். ஸோ தர்ஷிகாவும் ஆனந்தியும் போவாங்களா அப்படிங்கிறதப்போ ஆனந்திக்கு ரொம்ப ரொம்ப ஓட்டு கம்மியாக தான் இருக்குது. ஆனந்தி ஒன்று கன்ஃபார்மு, பட் இன்னொருத்தவங்க ரஞ்சிதா இருக்குமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஏன்னா ரஞ்சித் இந்த பெர்ஃபார்மன்ஸ் பார்த்துட்டு மேபி மக்கள் ஓட்டு போகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த வட்டமும் ரெண்டு எவிக்ஷனா இல்லை ஒரு எவிக்ஷனாங்கிறது தெரியல. ஸோ பார்ப்போம். இது வந்து ரொம்ப too early to judge eviction. So அதனால் உங்களுடைய கருத்துக்கு சொல்லி மீண்டும் சந்திப்போம்.